வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது காதல் திருமணம் யாருக்கு அமையும், திருமணம் யாருக்கு எளிதில் நடக்கும், 20 வயதில் யாருக்கு திருமணம் நடக்கும், 30 வயதில் யாருக்கு நடக்கும், 40 வயதில் யாருக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருமண யோகம் அப்படின்றது கடவுள் கொடுத்த வரமாக கூறப்பட்டு வருகிறது. ஒவ்வொருவருக்கும் தாங்கள் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதில் நாம் எவ்வளவு நாள் வாழப்போகிறோம் என்பதை காட்டிலும் தொழிலை காட்டிலும் பணம் சம்பாதிக்க கூடுதல் மற்றும் காதல் திருமணமா அல்லது சாதா திருமணமா என்பதை தெரிந்து கொள்வதில், காதல் திருமணமா அல்லது பெரியவர்கள் பார்த்து நடத்தி வைக்கக்கூடிய திருமணமா என்று தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இருப்பவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று நாம் யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருமண ரேகை அப்படின்றது நம் சுண்டி விரலுக்கும் இருதய ரேகைக்கும் இடையில் புதன் மேட்டில் பக்கவாட்டின் சரிவில் உள்ள ரேகைதான் திருமண ரேகை அல்லது தார ரேகை என்று சொல்வார்கள். சுண்டி விரலுக்கு அடியில் மெல்லியதாக இருக்கக்கூடிய ரேகைதான் திருமண ரேகை. இந்த ரேகையானது அழுத்தமாக தென்பட்டால் நன்மை என்றும், அந்த ரேகையானது ஒருவருக்கு ஒன்று இருக்கும், ஒருவருக்கு இரண்டு இருக்கும், ஒருவருக்கு இல்லாமலேயும் இருக்கும். அதனால் என்ன பலன் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு திருமண ரேகையானது இதய ரேகைக்கு அருகில் இருந்தால் அவருக்கு 20 முதல் 25 வயதுக்குள் திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். அதுவே இரண்டிற்கும் நடுவில் இருந்தால் அவர்களுக்கு 25 முதல் 30 வயதுக்குள் நடக்கும். சுண்டி விரலுக்கு அருகில் இருந்தால் அவர்களுக்கு 35 வயதிற்கு மேல் திருமணம் ஆகும் என்று கூறி வருகிறார்கள். 2 அல்லது அதற்கு மேல் திருமண ரேகை இருந்தால், ஒருவருக்கு திருமண ரேகையானது 2 அல்லது அதற்கு மேல் இருந்தால் பொதுவாக என்ன பலன் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு திருமண ரேகையானது சுண்டி விரலுக்கும் இருதய ரேகைக்கும் இடையில் நீளமாக இருக்கக்கூடிய ரேகையாகும். ஒரு ரேகை குட்டையாகவும் இருந்தால், அதில் ஒரு ரேகை நீளமாகவும் இருந்தால் குட்டையான ரேகை காதல் முறிவை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவருடைய கையில் அடர்த்தியாக அதே போல் ஒரே நீளமுள்ள 2 கோடுகள் இருந்தால் அவர்களுக்கு 2 திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவே கூறுகிறார்கள். அல்லது வேறு ஒருவருடன் அவர்களுக்கு உறவு இருக்கும் என்று அர்த்தமாக குறிப்பிட்டு கூறுகிறார்கள்.
சிலருக்கு நிறைய திருமண ரேகைகள் இருக்கும். அவர்களுக்கு மிகவும் வசீகரமானவர்களாகவும் அனைவரை கவரக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் காதல் வயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். அதாவது திருமண ரேகை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். இரு கோடுகள் இருந்தால் அவர்களுக்கு இரு தாரம் இருக்க வாய்ப்புகள் அதிகம் என்றே தெரிந்து கொண்டோம். திருமண ரேகை கீழ் நோக்கி வளைந்திருந்தால் அவருடைய வாழ்க்கை துணை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். திருமண ரேகையானது கீழ் நோக்கி வளைந்து இருந்தால் அவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். திருமண ரேகையானது ஒரே ஒரு ரேகை, அதுவும் அழுத்தமாக பளிச்சென்று தெரியக்கூடிய ரேகை இருந்தால் அவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றே தெரியப்படுத்துகிறார்கள். திருமண ரேகையானது ஒரே ஒரு ரேகை அழுத்தமாக சுண்டி விரலுக்கு கீழ் இருந்தால் அவர்களுடைய திருமண வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாக நிலைத்திருக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். யாருக்கு ஒரே ஒரு ரேகை அழுத்தமாகவும் தெளிவாகவும் நீளமாகவும் இருக்கிறதோ அவர்களுக்கு அதிர்ஷ்டமான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமைந்துவிடும். ஒருவருக்கு திருமண ரேகையே இல்லாமல் அல்லது அந்த ரேகை மேல் நோக்கி வளைந்து சுண்டி விரலை தொடுமாறு இருந்தாலோ அது அவர்களின் வாழ்நாள் முழுவதும் சந்நியாசியாக இருக்கப் போவதை தெரியப்படுத்துகிறது. அதாவது ஒரு சிலருக்கு திருமண ரேகையே இருக்காது. அப்படி இருந்தாலும் அது சுண்டி விரலை தொடுமாறு இருக்கும். சுண்டி விரலிடம் வளைந்து சுண்டி விரலை தொடுவது போல் இருந்தாலும் சுண்டி விரல் அருகில் இருந்தாலும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சந்நியாசியாக இருக்கக்கூடியவர்கள் என்று கைரேகை பலன்கள் குறிப்பிடுகிறது. திருமண ரேகை ஆரம்பத்தில் இரு பிரிவுகளாக காணப்பட்டால் அவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக திருமணம் நடைபெறாது. அப்படி திருமணம் நடைபெற்றாலும் அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பல சிக்கல்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். திருமண ரேகையில் இரண்டு பிரிவுகள் இருப்பவர்களுக்கு அதிக கவனத்தோடு திருமணம் செய்வது நன்மை பயக்கும். சீக்கிரமாக அவர்களுக்கு திருமணம் நடைபெறாது. அப்படி நடைபெற்றாலும் கவனத்துடன் நடைபெறுவது நன்மை பயக்கும். குடும்ப வாழ்க்கையில் அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காது என்று தெரிவிக்கிறார்கள். இரண்டு திருமண ரேகை இருப்பவர்கள் நல்ல துணையை தேர்ந்தெடுப்பது நன்மை பயக்கும். திருமண ரேகை சிறிது விரிசல் இருந்தால் அது அவர்களின் திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய பிரச்சனையை தெரியப்படுத்துவதாக இருக்கிறது. சிறிது காலத்திற்கு பிறகு அவர்கள் கண்டிப்பாக பிரிந்து விடுவார்கள் என்று தெரியப்படுத்துகிறார்கள். சிலருக்கு திருமண ரேகையின் முனையில் கிளைகள் இருக்கும். அது உங்கள் துணையின் ஆரோக்கிய பிரச்சனையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அந்த ரேகையின் முனையில் பிரிவுகள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு அடிக்கடி நோயால் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். திருமண ரேகைக்கு குறுக்கே சிறு ரேகைகள் இருந்தால் அவர்களின் திருமண வாழ்க்கை அதிக பிரச்சனை ஏற்படும் என்றும் தெரிவிக்கிறார்கள். திருமண ரேகைக்கு அருகில் சிறு சிறு கோடுகள் இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாமல் திருமண ரேகைக்கு கீழ் நோக்கி இருதய ரேகை தொட்டு நின்றால் அவர்களுக்கு காதல் திருமணத்தை குறிக்கும். காதல் திருமணம் அதுவும் தோல்வியில் முடியும். பின்பு இரண்டாவது திருமணம்தான் அவர்களுக்கு நிலைத்து நிற்கும். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டது காதல் திருமணம் யாருக்கு வெற்றியை தரும், யாருக்கு தோல்வியை தரும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். திருமண ரேகையானது இதய ரேகைக்கு அருகில் இருந்தால் அவர்களுக்கு 18 முதல் 25க்குள் திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். அவர்களுக்கு திருமணம் ஆகிவிடும். நடுவில் இருந்தால் திருமண ரேகையானது சுண்டி விரலுக்கும் இருதய ரேகைக்கும் நடுவில் இருந்தால் அவர்களுக்கு 26 முதல் 32 வயதுக்குள் திருமணம் நடைபெறும். சுண்டி விரலுக்கு அருகில் இருந்தால் அவர்களுக்கு 35 முதல் 40 வயது வரை திருமணம் நடைபெறும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.